அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழைத்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜ்வாலாய தீமகே தன்னை சக்கர பிரச்சோத்யாத். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஜூன் இருபத்தி நாலு முதல் ஜூன் முப்பதாம் தேதி தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை ஒவ்வொரு ராசிக்கும் வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களே. ரிஷப ராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சுக்கிர பகவான் மிதுனத்தில் இரண்டாம் இடத்தில் தனஸ்தானத்தில் இருக்கிறார். ராசியில் குரு பகவான் இருப்பது என்பது மாபெரும் சிறப்பு. பதினோராம் இடத்தில் ராகு பகவான் இருப்பது அதை விட சிறப்பு. சனி பகவான் நிலையும் மிக சிறப்பாக இருப்பதால் இந்த வார கிரகங்கள் இந்த ரிஷப ராசிக்கு அற்புதமான பலன்களை வாரி வழங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. ராசியில் குரு இருக்கார் சார். குரு வந்து ராசியில் இருக்காருன்னா ஒவ்வொரு வாரமும் பதவி பதவி போகும், பல பதவி ஆட்டம் காணும்னு அர்த்தம் கிடையாது. ராசிக்கு வரும்பொழுது ஒரு முறை செய்வார், அவ்வளோதான். மற்றபடி உங்களுக்கு பார்வை பலம் சுப பலத்தை தரும். கோடி பார் புண்ணியம், குரு பார்க்க கோடி நன்மை. அஞ்சாம் இடத்தை பார்க்க போகிறார். பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுகிறது. குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் நீங்கள் நினச்சதெல்லாம் சாதிக்க போகிறீங்க. எல்லாம் சந்தோஷமான ஒரு இடம். ரேஸு, சீட்டாட்டம், ஸ்பெக்குலேஷன், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுற பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஷேர் மார்க்கெட் பண்ணக்கூடியவர்கள், இவங்க எல்லோருக்குமே சிறப்பான காலம். பிள்ளைகளுடைய வளர்ச்சி, தேக ஆரோக்கியம் மிக சிறப்பாக அமையப்போகிறது. அவங்களுடைய கல்வி, உயர்கல்வி அல்லது வெளிநாட்டு கல்வி, வெளிநாட்டில் போய் படித்தாலும் சரி, அவங்களுடைய கல்வி மிக சிறப்பாக அமையும் அப்படின்னு சொல்லலாம்.
குரு கேது காம்பினேஷன் மிக சிறப்பாக இருக்க இருக்கிறது. பூர்வீகத்தில் நல்லது நடக்கக்கூடிய ஒரு சூழல். பூ பூர்வீகத்தில் வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, அப்படி ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க. மிக சிறப்பான ஒரு காலம். குழந்தை பாக்கியம் நீண்ட நாளாக இல்லாதவர்களுக்கு நாங்கள் மருத்துவத்தினுடைய உதவியோடு தான் நாங்கள் இருக்கிறோம், ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ரிப்போர்ட், நல்ல பதில் வரும். உங்களை பொறுத்தவரையிலையும் ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். திருமண வயதில் இருக்கும் இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். நண்பர்களால் ஆதாயம் உண்டு. கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகள் நன்மை கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும். கூட்டு தொழிலும் சிறந்து விளங்கும். ஏழாம் இடம் குரு பார்வையில் இருப்பது கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகுது. ரெண்டுல சுக்கிரன் இருக்கார், ரெண்டாம் இடத்துல குருவும் இருக்கார், சாரி புதனும் இருக்கார், சூரியனும் இருக்கார். அப்போது லட்சுமி கடாட்சியம் நிறைந்த ஒரு காலகட்டம். தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. எதிர் வீடு, பக்கத்தோடு, நீங்கள் வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடத்துலையும் ஆதரவுகள் பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது. ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார். வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தருமா? உங்கள் ஜாதகத்தை பா ஒரு ஜோசியரை அணுகி பாருங்கள். இப்போ வெளிநாடு போகலாமா? வெளிநாடு போனால் அங்கே போய் நல்லது நடக்குமா? தொழில் அமையுமா? இல்லை உத்தியோகம் நல்லா தொழில் கிடைக்குமா அப்படின்னு இருக்கக்கூடியவர்களுக்கு சாத்தியமாகும். அல்லது இதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் வந்து ஆன்மீகத்தில் கோயில் குளங்களுக்கு தான் போக போகிறேன், வெளிநாட்டுக்கு போக போகிறேன், கோயில் குளங்களுக்கு போக போகிறேன், தான தர்மங்கள் செய்ய போகிறேன் அப்படின்னா கண்டிப்பாக அதுவும் வந்து ஒரு ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும். இந்த ஒன்பதாம் இடத்தை குரு பார்த்தா அந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடலாம். தொழில் நல்லா அபிவிருத்தி ஆகும், சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தொழில் ரொம்ப சிறப்பாக செல்லும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் புதுசாக தொழில் துவங்க நினைக்கிறவங்களுக்கும் தொழில் துவங்கலாம். ஏற்கனவே தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வருமானம் கண்டிப்பாக வரும். இன்புட் இருந்தால் அவுட்புட் இருக்க போகுது. நீங்கள் கடனை வாங்கி தொழிலில் போட்டிங்கன்னா தொழில் அபிவிருத்தி ஆகும். இந்த பத்தாம் இடத்த அதிபதி சனி உங்களுக்கு வக்ரம் ஆயிட்டார். அப்போது தொழிலில் வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், அலைச்சல் இருக்கும், டென்ஷன் இருக்கும், பரபரப்பு இருக்கும், அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது.
உழைப்பு இருந்தால் போதுமங்க, இன்புட் இருந்தால் அவுட்புட் கிடைக்கும். மற்றபடி ஒன்றும் குறை கிடையாது, ரொம்ப சிறப்பாகவே சொல்லும். இந்த ராகு பகவான் பதினொன்றில் இருக்கிறதால தான் நம்ம சொன்னோம், வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு இப்பொழுது ஏற்புடையதாக இருக்கிறதா என்று உங்கள் ஜாதகத்தை பரிசீலனை பண்ணி பார்த்துக்குங்க. வெளிநாடு போனீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக ஐநூறுரூபா கிடைக்க வேண்டிய இடத்துல ஐநூறுரூபா கட்டே கிடைக்கும். அந்த அளவுக்கு அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம் அப்படின்னு சொல்லலாம். பன்னெண்டாம் இடத்தை சனி பார்க்கிறார். தூக்கம் இன்மை, வேளா வேலைக்கு சாப்பிட முடியாது, அசையா சொத்துக்கள் மூலம் செலவினங்கள் ஏற்படும். அது சுப செலவு தான். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வாரம் இந்த ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு சூரியன் புதன் சேர்க்கை இருக்கிறது. புதாதித்ய யோகம் ஏற்படுகிறது. கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலம், ஒரு பொற்காலம். ரிஷப ராசியில் பிறந்தவர்கள் சாதிக்கக்கூடிய ஒரு வாரமாக இது என்று சொன்னால் கண்டிப்பாக சாதிக்கலாம். தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக சாதிக்க போகிறீங்க, இல்லை வெளிநாடு போய் சாதிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். செலவினங்கள் சுப செலவு தான் ஏற்பட போகிறது. அசுப செலவு அப்படின்னு பார்க்கும் பொழுது சகோதர சகோதரிகளுக்கு ஏதாவது உடம்பு முடியாமல் போனால் உங்களுக்கு செலவினங்கள் ஆகும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. அற்புதமான ஒரு வாரம் இந்த ரிஷபராசியில் பிறந்த அன்பர்களுக்கு. பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது. பிள்ளைகளுடைய வளர்ச்சி, கல்வி மிக சிறப்பாக அமையப்போகிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். செவ்வாய் பனிரெண்டில் இருந்து சனி பார்வையில் இருப்பதால் வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். மருத்துவ செலவு வைக்கலாம். கருத்து வேறுபாடு வரலாம். மற்றபடி குறைவொன்றும் இல்லை.